ஹலோ டேய், நேற்று வந்து யூடியூப்ல வீடியோ போட்டிருக்காய் நீ, சரியா?
இவ்வளோ
டெலீட் பண்ண போறியா இல்லையா?
நீங்கள்
நீங்கள் போலீஸ் என்றா போலீஸ் வேலையை மட்டும் பாருங்க. அதான்
இந்த விசக்காயில ஆஜோ நீங்க எங்க நிக்கிறா நீ?
நான் இந்த குளம் ஆ
சாவஜின்னு சொல்லாதீங்க, சாவஜின்னு சொல்லாதீங்க.
ஆ ஆ ஆ தமிழ் தாவத்துல நிக்கிறீங்களோ?
இல்ல ஐயோ இல்லையா நான் குழம்பு அண்ணா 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 நெட்வொர்க் முட்டிச்சா புடிச்சா யாருக்கு பிடிச்சோ நிக்கிறீங்க நீங்க?
அதுக்கு நான் இப்ப தாவத்துல.
என்ன விளையாடுறீங்களா நீங்க? ஆ என்ன விளையாடுறீங்களா? ஓனா சார், இப்போ இந்த பைக்கேயும் இவாவையும் பார்த்து கொண்டிருங்கோ, நான் போய் லைசன்ஸ் எடுத்துட்டு வரேன்.
நான் என்ன செய்யணும்னா நாங்க அப்படியே எடுத்துட்டு போறோம்.
ஒரு நம்பர் ஒன்று வந்திருக்கு சார்.
எடுத்துக்காதே.
இல்ல வெளிநாட்டுல இருந்து விரட்டுறேங்க சார். அது உங்களோட ஊர் உங்களோட ஆக்கிறன்னு தெரியாமல் வெளிநாட்டுல இருந்து விரட்டி கொண்டிருக்கிறேன் சார்.
ஆ அந்த வெயிலுக்குள்ள மனசுல இழுத்து கொண்டு வரைச்சல்.
இங்க பாரு, வெயில் உடம்புல போறது எவ்வளவு நல்லது தெரியுமா உனக்கு?
அது காலையில வெயில்டா, நட்ட மதியம் பன்னெண்டு மணிக்கு இழுத்துட்டு திரியிறியே நீ.
உனக்கு என்ன சொல்ல, அப்ப உனக்கு பயம் அடி உண்ட ஒரிஜினல் கலர் வந்துரும், கிரீம் போட்டு கரெக்டாக கலர் வந்துரும். நான்
உன்னை உனக்கு என்ன, நான் கிரீம் எல்லாம் போடல தம்பி, உனக்கு என்னையும் உண்ட கலருக்கு ஆக்கணும். இந்த ரோட்ல போக்குல ஆக்கல அது இது சொல்றாங்கடாக்காண்டி டெய்லி இந்த பன்னெண்டு மணிக்கு நடுவெயில இழுத்துட்டு திரியிற நீ.
இங்க பாரு, எந்த குறை எந்த கலருக்கு என்ன குறைச்சி? ஆ
என்ன குறைண்டு கேட்காத, என்ன இருக்குன்னு கேளுங்க.
அலட்டா சும்மா இது என்ன
சே பராசக்தி படம் பார்த்தேன் நான் காலையில, பாத்துட்டியா நீ?
பராசக்தி படம் அந்த சிவாஜி நடிச்சதோ?
லூசா உனக்கு.
ஆ
சிவகார்த்திகேயன், அதர்வா, ஜெயம் ரவில நடிச்சாங்களே.
என்ன விளங்கல எனக்கு.
இப்ப புதுசா இவெல்லாம் எடுத்தாவே படம், புது இங்க வந்து எடுத்தாங்க ஸ்ரீலங்கால.
ஆ இந்த ஸ்ரீலங்கால படம் பெற முதல்ல ரிலீஸ் பண்ணிக்கொண்டு ஏன் ஸ்ரீலங்கால எடுக்கிறாங்க?
ஆஹ் நான் டிக்டாக்ல பாத்து முடிச்சிட்டேன் படத்தை.
அந்த படத்தை டிக்டாக்லயே பார்த்து முடிச்சுட்டு என்ன சொல்லுவா அப்போ?
டிக்டாக்ல நான் பாத்துட்டேன்.
இலங்கை, அதாவது என்ன என்னத்துக்கு இலங்கை வந்திருக்கான்னு தெரியுமா உனக்கு?
என்னத்துக்கு பட்ஜெட் குறைய எடுக்கலான்னு வந்திருப்பாங்க.
இப்போ இந்தியாவில் இல்லை இல்லை இந்தியாவில் பழைய இடம் மாதிரி ஒரு ரயில்வே ஸ்டேஷனாக காட்டணும்.
ஓகே, எல்லாம்
இப்போ இலங்கையில பழசா தானே இருக்குது, அப்படியே தானே இருக்குது. வா காட்டுறது ஈஸியான்ட்டு போட்டு வந்திருக்கான்.
எல்லாருக்கும் உங்களுக்கு ஸ்ரீலங்கான்னா நக்கலனே.
அப்படி என்று இல்லை, உனக்கு சிவகார்த்திகேயத்துல தான் ஒருத்தன் நிற்க சிவனா சிவகார்த்திகேயன் எனக்கு
ஒரு மாதிரி டிக்டாக்ல படத்தையும் பார்த்துட்டேன், சிவகார்த்திகேயனை நேர்ல தான் பார்க்க கிடைக்கல எனக்கு.
நான் நீ நான் நான் கீர்த்தி சுரேஷ் பா பார்க்குறோம் இருக்கேன். கீர்த்தி சுரேஷ் கடை திறப்பு விழாக்கு வந்ததா?
என்ன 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 கீர்த்தி சுரேசன் சொல்லி கத்திட்டு கிடக்குறா?
ஏ ஏ கீர்த்தி சுரேஷன்டா எழுதி வச்சாலே பார்ப்போம், எனக்கு அவ்வளோத்துக்கு விருப்பம்.
உங்களுக்கு ஒரு பொட்டை வந்து படத்துல வந்து நின்று பல்ல பல்ல காட்டினா உடனே உங்களுக்கு ரஷ் தானே.
ம் என்ன பல பல சனத்தை பார்த்து எங்கட சினிமா ரெண்டா பார்த்து நீங்க கா கீர்த்தி சுரேஷன் அந்த என்னோட
தெரியும் தானே உன்னோட தெரியல கல்சரையில எல்லாம் அப்படித்தான் இருக்குமாண்டி. நீ இப்படி இருந்தா அதுல பத்தி யோசிக்க வேணாம்.
ஆறு வாரது இது ஏன் தெரியுது கொஞ்சம் போலி
உன்னைய மாதிரி எவனையாவது இழுத்துட்டு வந்துருப்பான் பொண்டாட்டிய நடுவையில கரு கேட்பான்.
எருமை அது போலீஸ் அடி வருது.
போலீஸா?
ரெண்டு பொடியன் வராங்க, குடிச்சிட்டு வராங்க. நீங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. இல்லை இல்லை, பொம்பளை பிள்ளை மாதிரி.
ஆ
பொம்பளையா? இதெல்லாம் கண்டுபிடிச்சிருவீங்க.
ஆனா மப்டியில நிக்கிறாங்க. இவங்க என்ன சும்மா யூனிஃபார்ம் கொடுப்பான்.
அதான் போற ரெண்டைக்கு நான் கேமே கேட்காம ஒரு என்னத்துக்கு போய் மறைக்கிறேன் இப்போ எனக்கு என்னத்துக்கு கண்டு பார்ப்போம் இருக்கா எல்லாமே நட்டு இருக்கு, என்னத்துக்கு மறைக்கிறேன்
வாயால மட்டும்தான் நீ எப்பயும் பட சொல்லுவ. இன்னைக்கு நீ என்ன சொல்றான்னு நான் பாக்குறேன்.
போறான் கதையை பாரு. இன்றைக்கு இப்போ நான் ஆடுறதவே காட்டும் உனக்கு வைக்கணும்.
இல்லை இல்லை,
ஆ யார் நீங்கள்?
யார் நீங்களா?
ஆ போலீஸோ?
போலீஸ்.
பார்க்க தெரியல.
பக்கத்தில் ஒரு ஆள் வச்சிருக்கோம்.
அவரை பார்க்க தெரியுது, நீங்கள் யாரு?
கூட கதைக்க வேணாம்.
ம்
அங்கேருந்து ரெண்டு பேரும் பைக்கில் வந்தீங்க.
ஓ ஓ அப்போ
ஆ உங்கள்கிட்ட ஹெல்மெட் இருக்கு, பின்னால் இருக்கா ஹெல்மெட் இல்லை. எங்களை கண்ட உடனே உருட்டிட்டு வாரீங்க, ஓமா இல்லையா?
ஐயோ அண்ணா ஸ்டார்ட் பெற இல்லையேன்னு இந்த பெட்ரோலும் இல்லை போல இருக்கு உருட்டி. இது அண்ணா இதுக்கான ஒரு தரம் இன்னைக்கு இது இது ஒழுங்கா தானே, அதான் ஹெல்மெட் இல்லை.
ஆ அதால் ஹெல்மெட் இல்லாமல் அங்கேருந்து வந்தீங்க, எங்களை கண்ட உடனே உருட்டிட்டு வாரீங்க.
சரி, நாங்க ஹெல்மெட் போல உங்களோட யூனிஃபார்முங்க அப்படி இல்ல.
இவன் நாங்கள் மப்தியில் இருக்கோம். மப்தியில் கூட கூட கதைக்காங்க, லைசன்ஸ் எடுங்க.
தேவையில்லை பிரச்சனை கொண்டா. ஆ லைசன்ஸ் அஞ்சு தள்ள இருக்கா எல்லாம் என்னட்ட இருக்குது. இவன் என்ன விளையாட்டு காடி பிடிச்சி நிற்கிறேன். ஆ இவன் நெ நெச்ச நிற்கிற மாதிரி இந்த வேறு ஆக்கள் மாதிரி நான் வந்து யாரோட காய்ச்சி பிடிச்சி நிற்கிறேன். இந்த பாருங்க எந்த பைக் இது என்ன விளாங்க இல்லை என்ன எங்களை சொல்லு சிம்ரன்.
ஆறரை பைக்
இருக்காங்க.
இந்த பார் டேக்ஸ் அண்ணா இன்சூரன்ஸ் லைசன்ஸ்
அது அஞ்சாம் மாதம் எல்லாம் ஓகேவா?
இன்சூரன்ஸ் கொண்டு ஆ இன்சூரன்ஸ் முடிஞ்ச ஒரு ஆறு மாதம்
இன்சூரன்ஸ் ஆறு மாதம், லைசன்ஸ் லைசன்ஸ் வேணும்.
விளங்கல லைசன்ஸ் அதால தான் உருட்டி கொண்டு போகிறேன் ஓடக்கூடாது.
இன்சூரன்ஸ் முடிஞ்சு ஆறு மாதம், லைசன்ஸ் வேணும்.
லைசன்ஸ் கொண்டு இல்லை போகிறோங்க சார்.
என்னோட
நான் வீட்டை இல்லைங்க, இதில் இல்லைங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
என்ன விளங்கலை?
லைசன்ஸ் கொண்டேன் சார், அவசரத்தில் போய் கொண்டு
ஏ ஏன் ஏன் பாயிறீங்க?
நான் போயில்லை சார். இதுக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸ் கொண்டாங்க சார். இன்சூரன்ஸ் டேக்ஸ் இதில் அது லைசன்ஸ் கொண்டே இல்லை சார், கொண்டே இல்லை.
லைசன்ஸ் எடுங்க. ஆ கொண்டு வரல.
அப்போ யாரோ போல் எடுத்து நிற்கிறாங்க.
இதே தானே யார் யார் பிடிச்சாலும் தானே சொல்லி தருவீங்க.
என்ன
இன்சூரன்ஸ் இல்லை நான் வீட்டை எடுத்து வரேன் நான் சொல்லி தருவேன். கையோட கொண்டு வரணும்னு தெரியாது உங்களுக்கு.
அண்ணா நான் இப்போ நில்லு நில்லுங்க வேணும்டா பார்த்து கொண்டு இல்லைங்க, நான் இப்போ எடுத்து வந்து வரேன் நான்.
ஏ இதான் எங்களுக்கு வேலை, எங்களுக்கு எவ்வளோ வேலை இருக்கு.
அண்ணா என்னடா இருக்குண்ணா லைசன்ஸ் என்னடா இல்லாமல் இருக்குது. இதெல்லாம் நில்
ஏன் வீட்டை ஏன் வச்சு வீட்டை வந்து சாம்பிராணி போடுறீங்களா?
மறந்து போய் விடுத்து வந்தேன்னா
ஆ வரக்குள்ள இவங்களை மறந்து வந்தீங்களா?
அதெல்லாம் பார்க்க தெரியாது. ரோட்ல எவன் எட்டி எட்டி பாக்குறான்றதெல்லாம் பார்க்க தெரியும்.
கூல் வந்து ஒன்று இருக்கு, யாரும் எடுத்துக்கொண்டு நிற்க.
ஆ வரக்குள்ள இவங்களை மறந்தீங்களா?
ஆ
இல்லையே.
அண்ணா இந்த தேவையில்லாத கேட்கக்கூடாது சரியா? நீங்கள் நீ நீங்கள் போலீஸ் என்ன போலீஸ் வேலையை மட்டும் பாருங்க.
நீங்களே நீங்கள் நான் அந்த அந்த வேலை பார்க்கும்.
அதான் என்ன விளங்கியல் லைசன்ஸ் நில்லுங்க எடுத்து வர சும்மா இதற்காக காய்ச்சி பிடிச்சோன் என்ன செய்ய போறீங்க?
இப்போ எங்களுக்கு இவரத்துக்கிட்ட லைசன்ஸ் வரணும். இங்கே இருங்க, இங்கே இருங்க. நான் மரியாதை தானே ஆயிடுச்சிருக்கோம்.
ஓ மரியாதை கதைங்கோ.
லைசன்ஸ் இப்போ
ஐயோ அண்ணன் போலீஸ் சார் என்னட்ட லைசன்ஸ் இருக்குது சரியா?
இருக்கு இருக்கு.
இதால போனீங்கன்னா ஒரு கிலோமீட்டர்ல இந்த வீடு இருக்கு சரியா?
ஆ
பெட்ரோல் முடிஞ்சது அதான் உருட்டி கொண்டு போறேன்.
ம்
இப்ப இந்த பைக்கேயும் இவாவையும் பார்த்து கொண்டு இருங்கோ, நான் போய் லைசன்ஸ் எடுத்து வரேன்.
நான் என்ன செய்யணும்னா நாங்கள் அப்படியே எடுத்துட்டு போகிறோம்.
அப்படி அப்படி எடுத்து போ. இது என்ன கதை அப்படி என்ன
ஆ அப்போ இதை எப்படி கதை? லைசன்ஸ்னா நீங்கள் கையோட கொண்டு வரணும், அதுக்கு தான் உங்களுக்கு தந்துருக்கு.
அண்ணன் என்னட்ட எல்லாம் இருக்கு அண்ணன். இது என்னடா கூல் வந்தோம் அண்ணா போறங்க அண்ணா போறேங்க.
இன்சூரன்ஸ் வர முடிஞ்சு அதுக்கு ஒரு ஆயிரம். லைசன்ஸ் இல்லை, கொண்டு வரல, கையோட கொண்டு வரல.
இல்ல இல்ல காசெல்லாம் தரையில.
நீங்கள் என்ன செய்யுங்க?
நீங்க தடக்கொலை எழுதுங்க, தடக்கொலை எழுதுங்க வேணுமெண்டு.
நீங்கள் என்ன தடக்கொள்ள இல்லை, நீங்கள் என்ன செய்றீங்க? நாங்கள் எழுதுறோம் ஐயாயிரம் ரூபாய் கிட்டேன்னு வரும். நீங்கள் லைசன்ஸ் எடுத்து வந்து ஆஃபீஸில் காட்டிட்டு பைக்கை எடுத்து போங்க.
இங்க அப்படி எங்களுக்கு அவசியம் அப்படி கொண்டாங்க சார், கொண்டாங்க சார்.
வேணுமெண்டா பையன்
சும்மா விளையாடு விளையாடு பிடிச்சி நிற்கிறீங்க நீங்க.
இங்கே
என்ன விளையாடுறீங்களா நீங்க? ஆ என்ன விளையாடுறீங்களா? போனாங்க சார்.
எங்களுக்கு இவருக்கு லைசன்ஸ் வரணும், இல்லைன்னா நாங்கள் அப்படியே எடுத்து போகிறோம்.
என்ன சிம்ரன் கதைச்சு கொண்டு நிற்கிறேன், நீயும் பார்த்து கொண்டு நிற்கிற. ஆ கோல் பண்ணு.
இங்கே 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 வாங்க, இங்கே வாங்க.
ஆ
ஃபர்ஸ்ட்டுக்கு போலீஸ்னா மதிக்கணும். நாங்கள் கவர்மெண்ட் ஸ்டாஃப்.
நீங்க நீங்க சும்மா இருங்க சார். நீங்க மரியாதை இருந்தால் நாங்களும் மதிப்போம். பொறுங்க வாரம், எங்களுக்கு தெரியும் என்ன செய்யணும்.
நாங்கள் யாரு கோல் அடித்தாலும் சரி தான்.
கோல் அடிக்கையில ஒரு கோல் வந்தோன் இருக்குது. யார்
பைக்கும் கூட தானே ஃபர்ஸ்ட்டுக்கு.
சைபர் சைபர் வெளிநாட்டு நம்பர்ல இருந்து ஏதோ வருதுடி.
இங்கே நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டை போய் தனியாக கதைங்க.
பொறுங்க சார், பொறுங்க சார். அப்பா அடிச்சோம் நிற்கிறான். இதுல ரெண்டு மூணு நாளா அடிச்சோம் நிற்கிறான். நம்பர் மாத்திரம் அப்புறம் கோல் வந்தோன் இருக்குது. பட் இந்த கோல் அப்போட ரெண்டு மூணு நாளா வந்தோண்டு இருக்க போறது. எனக்கு நம்பர் கொடுத்து இல்லை தானே,
விசர் நீர் யாரும் கொடுத்துருப்பீ.
வெளிநாட்டு நம்பர் போல. ஹலோ,
ஹலோ,
ஓ சொல்லுங்க அண்ணா, யாரு?
ஹலோ டேய், நேற்று வந்து யூடியூப்ல வீடியோ போட்டிருக்காய் நீ, சரியா?
இவ்வளோ ஓ ஆமாண்ணா, இந்த ஃபுட் ரிவ்யூ அண்ணா, நல்ல கடை ஒன்று தான்.
அதை டெலீட் பண்ண போறியா இல்லையா? மண்ணாங்கட்டி கதை பூட்ரி மண்ணாங்கட்டி நாங்க கதைக்கல. நீ நேற்று வீடியோ வந்து போட்டிருக்காய், இதுல போய் வந்து போட்டிருக்காய் யூடியூப்ல. உனக்கு தெரியும் தான் நேற்று என்ன வீடியோ போட்ட நீ வந்து ஃபுட் ரிவ்யூ போட்ட நேற்று நீ
நீ எதுவும் போட்ட நீ என்ன?
நான் இப்ப போட்டிருக்கேன்.
அண்ணா அதென்ன ஒரு பொதுவா போடுறது, பரவலா போடுறது.
பொது பொது மண்ணாங்கட்டி எல்லாம் நீ புற வேற என்னத்தையும் எடுத்து போடு, ரைட்டா? எனக்கு அது வந்து நீ போற வீடியோ மட்டும் எனக்கு டெலீட் பண்ணி கண்டிப்பா வீடியோ எனக்கு அதில் போட்டாகணும் நீ.
நம்பர் தான் கொடுத்து அதுல அதை தூக்கி போட, அதுல மன்னிப்பு போடணும் ஒண்ணு. அண்ணா அண்ணா நீங்களே கோத்து விடுறீங்க போல இருக்கண்ணா.
ஓ, அதை நீ டெலீட் பண்ணி போட்டு எனக்கு அதை மன்னிப்பு போடு.
நான் பொதுவா போடுறேன், நீங்களே கோத்து போட்டு ஒன்று இருக்கிறீங்களா?
நீ பொது மண்ணா பொது மண்ணாங்கட்டி கதையெல்லாம் காய்க்க தேவையில்லை. அந்த வீடியோ ரிமூவ் பண்ண போறியா இல்லையா?
என்னடா பேர்? அண்ணா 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 நானும் போய் இந்தியாவில் நிக்கிறேன் அண்ணா.
நீ இந்தியால நில்லு, எங்கே நில்லு, என்னது எங்கே எங்கே போய் நில்லு. நீ அந்த வீடியோ ரிமூவ் பண்ணி
அண்ணா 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 வேணும்னா நம்பாட்டி பாருங்கண்ணா, விஜய் சேதுபதி பக்கத்துல இருக்க கதையங்க இருக்கா.
நீ வீடியோ டெலீட் பண்றா.
அண்ணா இந்த அண்ணா அண்ணா பாருங்க அண்ணா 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 இந்த சார் விஜய் விஜய் சேதுபதி என்ன ஏதோ ஒரு கதைக்கிற கதைங்கண்ணா. ஹலோ
யாரு அவன்?
ஹலோ,
ஒரு கல கல்ல கல்லுன குடிக்க வந்தீங்க அப்படி
ஹாய் ஜி, என்ன ஹாய் ஜி, என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஆ ஜி என்ன?
எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை ஜி. அவங்க அவங்க சொல்லுங்க, அந்த வீடியோ டெலீட் டெலீட் பண்ண சொல்லி சொல்லுங்க. இந்த வீடியோ யூடியூப்ல போட்டிருக்கா வீடியோ.
ஐயோ ஜி, ஐயோ ஜி ஜி பொறுமையா இருக்கும் ஜி. எந்த பிரச்சனைனாலும் பேசி தீக்கணும் ஜி, எந்த முடிவும் எடுக்கக்கூடாது.
ஐயா, நீ நாங்க பேசி ஜீக்கல ஜி, நாங்க ஒன்றும் பேசி ஜீக்கல ஜி.
ஓகே? ஆ
அவங்க சொல்லுங்க, அந்த வீடியோ ரிமூவ் பண்ண சொல்லி.
அண்ணா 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 இன்னொரு ஆளு கதைக்க போறாரு அண்ணா அண்ணா.
ரிமூவ் பண்ணி டேய், நீ அதை வீடியோ ரிமூவ் பண்ண போறியா இல்லையா? இப்ப நான் உங்கள்ட்ட கேட்டுட்டு இருக்கேன், நான் அடுத்த உனக்கு வந்துருந்தேன்.
ஏய் ஏய் நண்பர்களே, ஏய் செத்த பிள்ளை நார்பை ஏன் அந்த புள்ளைய போட்டு இப்படி பேசிக்கொண்டு நிக்கிற?
இல்லே ஏ அந்த ஆள முதல்ல வீடியோ டெலீட் பண்ண சொல்லிட்டா.
நம்ப மாட்டான் போல இருக்கு.
நீ யாரு?
அண்ணா அண்ணா சொல்ற கேளு அண்ணா. அண்ணா இதயம் அண்ணா, நீங்க யாரு?
அவர் அவர் யாருங்க?
நீங்க எந்த இடம்?
நாங்க வந்து நாங்க வந்து வச்சுட்டு இருக்கேன். நீ வந்து ஓ நீ வந்து நேற்று வீடியோ வந்து யூடியூப்ல போட்டிருக்காய், ரைட்டா?
சுவிஸ்லேந்திர. ஆ ஓ போட்டுருக்கிறேன்.
எனக்கு வேற ஒன்றும் தேவையில்லை. நீ நீ என்ன என்ன செய்துட்டு போ. எனக்கு அந்த வீடியோ ரிமூவ் பண்ணி ஆகணும். அதை ரிமூவ் பண்ணிட்டு எனக்கு நீ அதுக்கு மரியாதையா அதுக்கு ஏற்ற மன்னிப்பு வச்சு யூடியூப் வீடியோ வந்து அப்லோட் பண்ணி ஆகணும்.
ஆ
செய்ய போறியா இல்லையா?
அண்ணா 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 அதென்ன ஒரு பொதுவாக கதைக்கிற கதை அண்ணா. அதுக்கு நீங்களே என்ன
பொது பொது மண்ணாங்கட்டி கதையெல்லாம் நான் கேட்க தேவையில்லை.
நீங்க தானே கோத்து விடுறீங்க போல இருக்கண்ணே அவங்கள. ஆ
இந்த நீங்க எங்க நிக்கிற நீ?
நான் இந்த கொழும்பு ஆ
சாவஜின்னு சொல்லாதீங்க, சாவஜின்னு சொல்லாதீங்க.
ஆ ஆ ஆ தமிழ் சாவகச்சில நிக்கிறீங்களோ?
ஆ இல்ல ஐயோ இல்லையா நான் கொழும்பு அண்ணா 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 நெட்வொர்க் முட்டிச்சா புடிச்சு அவனே எங்க நிக்கிறான் கேட்டோம் இப்படி காய்கறி நிக்கிறான்.
அதுக்கு நான் இப்ப சாவச்சிருக்கேன்.
நான் வர போறான் மாக்கணும் ஆ ஆ கூட வேற எனக்கு என்ன உங்களதான் டவுட்டா இருக்கு.
நான் சொல்லாதீங்க நானே சொன்னேன், சொல்லுங்கடா சொன்னேன்.
இதோட ரெண்டு மூணு நம்பர் மாத்தின அப்புறம் கோல் வந்து கொண்டே இருக்கு. அவங்க வேற கேட்டோம் நிக்கிறான். அவங்க டாக்ஸி இன்சூரன்ஸ் இவன் போற உண்மையை சொல்லி நீங்க நம்பர் கொடுத்த நீ.
லூசா உங்களுக்கு?
நான் ரெண்டு மூணு நம்பர் மாறின அப்புறம் நம்பர் வந்தோடனே இருக்கு வெளிநாட்டுல இருந்து. இது அப்படியே விட்டா பேருந்து சிக்கலாயிரும், எங்களுக்கு பேருந்து சிக்கலா போயிரும் சார்.
ஆ உடனே என்ன பனியா பெஞ்சிட்டு
சரியான வெயில் என்ன சார்? ஏ நீங்க எந்த இடம் சார்?
ஆ இங்கே தான்.
ஆ என்ன சார் இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? பைக் தானே கொண்டு வாங்க சார். இது உங்களோட பைக் சார், ரெண்டு பைக்கில் உங்களோட பைக் மேல கொண்டு வாங்க சார்.
இல்லையே, இதுக்கு முந்தி இதை மாதிரி காய்ச்ச மாதிரி இல்லையே.
என்ன அது அப்படி அது அது சும்மா இதுன்றதானே சார்.
ஏதோ சீனெல்லாம் போட்ட
நான் சும்மா பார்க்குறது, நீங்கள் தெரிவிங்களோ இல்லையோன்னு.
யாரும் கோலெல்லாம் பண்ணி கூப்பிட்ட வரல.
ஐயோ ஒரு கோடு இல்லை சார். இப்போ என்ன இதண்டா ஒரு நம்பர் ஒன்று வந்திருக்கு சார், வெளிநாட்டுல இருந்து வந்து என்ன விரட்டி கொண்டு இருக்கிறேன்.
ஆ உன்னைய ஆ
ஓ அப்புறம் கம்ப்ளைண்ட் ஒன்று பண்ணணும் இருக்கா நீங்கள் உங்களோட அதை? ஆ இல்லை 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 சார்.
கஷ்டம்
சார் என்ன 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 சார் என்ன சார் சார் இப்போ பொதுமக்களோட பிரச்சனை நீங்களும் மாதிரி ஆக்கள்லாம் பார்க்கணும். ஒரு நம்பர் ஒன்று வந்திருக்கு சார்.
எடுத்துக்காதே.
இல்லை வெளிநாட்டுலேருந்து விரட்டுறேங்க சார். அது உங்களோட ஊர் உங்களோட ஆக்கிறன்னு தெரியாமல் வெளிநாட்டுலேருந்து விரட்டி கொண்டிருக்கிறேன் சார். கம்ப்ளைண்ட் ஒன்று போடணும் சார். எங்கே போடுறேன்
கம்ப்ளைண்ட்லாம் கஷ்டம்.
சார்? சார் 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 இதுல என்ன சார் இருக்கு? ஒரு ஊர் ஒரு ஊர்க்காரனுக்கு இன்னொரு ஊர்க்காரன் தானே சார் அவர்.
நான் இந்த ஊர்க்காரன் இல்லை, வெளியூர்காரன்.
அது எல்லாம் எங்கட எங்கட இடம் தானே சார். இந்த இருக்க எங்க போடணும் சார் இந்த கம்ப்ளைண்ட்? இது
இது எங்கடைய இதில் நடுக்க மாட்டாங்க.
சார் சார் இதுல என்ன சார் இருக்கு? பை உங்களோட பைக் தானே சார்?
ஏன் பைக்கில் அந்த வேலை நீங்கள் தந்த ரெஸ்பெக்ட்.
ஆ சார் மன்னிச்சு கொள்ளுங்க சார், மன்னிச்சு கொள்ளுங்க சார். நான் எங்கட அண்ணா தம்பி அண்ணன் மாதிரி தானே கதைக்கிறேன் சார். உங்களை பார்த்து கம்ப்ளைண்ட் எங்க சார் போடலாம்?
கம்ப்ளைண்ட் போடதானா?
ஆ
சரி வா.
ஆ ஆ ஆ
நான் வரல, நான் நிற்கிறேன். அடுத்தது அங்கே நான் சொல்லி விட்றேன். அடுத்தது லைசன்ஸ் எல்லாம் எல்லாம் இன்னைக்கு கொண்டு வரணும்.
ஆ சரி சார் சரி சார் சரி சார்.
இன்னொருக்கா அந்த வழியில் கண்டேன் எழுதுவேனா?
ஆ ஆமாம் சார். ஆ ஓகே எழுதுங்க சார். எங்கே போடுற சார்? இதால போய் போடு. ஆ ஆ ஆ ஓகே சார், ஓகே சார்.
இதில் போய் திரும்பினீங்கன்னா சரி. அதில்
நன்றி சார். ஆ thanks sir. எனக்குண்டா ஒரு
பைக் உங்கடாண்ணா?
ஆ ஆமாம் சார், ஆமாம் சார். வா எனக்குண்டா உன்னோட தான் டவுட்டாக இருக்குது. ஒவ்வொரு நம்பர் மாற்ற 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 வெளிநாட்டுலேருந்து கால் வந்து ஒன்று இருக்குது. வா சார் பாருங்க சார், பாருங்க சார். வயிற்ற குறையுங்க சார், உடம்பு கூடாது. வா யார் எடுக்கிறான்னு தெரியாமல் இருக்குடாப்பா. ஆ நேற்றைக்கும் கோல் வருது, பின்னரும் கோல் வருது, விரட்டு விரட்டு விரட்டு.
நீ கண்ட கண்ட பட்டியலுக்கு நம்பரை கொடுத்துருப்ப.
ஆ
ஏய் ஏய் நீ இப்ப இந்த வீடியோ டிலீட் பண்ண போறியா இல்லையா இப்ப?
ஐயோ ஜி, என்ன பிரச்சனை? வந்து விஜய் சேதுபதி பேசுற. ஹலோ
விஜய் சேதுபதி யாரோட காய்ச்சல காய்ச்சிட்டு இருக்கேன் நான் உன்னோட காய்ச்சிட்டு இருக்கேன் ரைட்டா?
அடே இங்க மச்சா மச்சா நீ என்ன செய்யறாள்? அடே மச்சி நீ இப்ப விஜய் சேதுபதியோட கதைக்கிற மாதிரி இருக்காவ சரியா?
என்ன
இல்ல சார் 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 சொல்லுங்க சார், அவனை வீடியோ சொல்லிக்கிட்டு சரியா?
டேய் நீ எங்க எங்க நிக்கிற நீ இப்ப?
கொலை
சாவஜின்னு சொல்லாதீங்களேன்.
எங்க நிக்கிற நீ?
ஆ அப்படி சொல்லு. ஓகே இதான் மானு. சரி ஓகே திருப்ப மச்சியா நீ சாவச்சேரின்னு சொல்லாரு எங்க வந்து. எனக்கு என்ன குறைச்சல்? அப்படி கருப்பா இருக்கிறவங்களாண்டி அப்படி
என்ன குறைச்சலன்னு கேட்காத, தயவு செய்து என்ன இருக்குன்னு கேட்கணும்.
ரீடேக்.
ஏய் நீ இதெல்லாம்
சிரிக்கிறாங்க நீ.
போலீஸ்.
போலீஸோ பார்க்க தெரியல, அப்படியே போ. இவரை தெரியுது, நீங்கிறாரு.
அதுக்கு தான் நம்புற மாதிரி ஒரு ஆள், நம்புற மாதிரி ஒரு ஆள் பக்கத்துல வச்சு.
சரி
வீடியோ ரிலீஸ் பண்றா முதல். நீ எல்லாரும் போய் நிக்கிற எனக்கு பிரச்சனை இல்லை. வீடியோ ரிலீஸ் பண்றா முதல். எங்க நிக்கிற நீ இப்ப நீ? ஆ
நம்புறானுங்க போல இருக்கு. ஒரு அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே வெயிட் பண்ணா. சரி, இப்போ எங்க நிக்கிற நீ? என்ன நடிச்சு கொண்டு நிக்கிறியா? எங்க நிக்கிற? அடே இப்போ இப்போ நீ என்ன செய்யறான்டா? ஜிபி முத்தோட கொஞ்ச நேரம் கதை. ஜிபி முத்தோட காஜா போறாங்க.
டியூரேஷன் கூட போகுது.
ஓ, நீ சாவச்சேரி நிக்கிறியா? போற வாரம் ரெண்டு. ஹலோ அண்ணா, சொல்லுங்க அண்ணா.
ஏ நீ நீ எங்க நிக்கிற? எனக்கு தேவையில்ல கையில
கொழும்பு கொழும்பு
சாவஜி சொல்லாதீங்கன்ற.
எங்க நிக்கிற நீ?
வர்றா
நீங்க கதைச்சா அப்புறம் காய்க்கல, நீங்க சேர்ந்து
இல்ல இல்ல, சரி சரி, அவள் சொல்ல சரிடா. ஓ ஓ சாவச்சேரியா நிக்கிறியா? அப்புறம் ஆக்களோட வாரம் ரெண்டு போட்டு போ, அவ்வளோ தானா? இப்போ சாவச்சேரி சிரிப்பு வருது இருக்கு. ஓ அண்ணா சொல்லுங்க அண்ணா.